Okay viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இஃப்தார் ஸ்பெஷல். ராயப்பேட்டாலேருந்து ட்ரிப்ளிகேன் போயிட்டு ட்ரிப்ளிகேனில் இஃப்தார் ஸ்பெஷலுக்கு என்னெல்லாம் இருக்குன்றதை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போது நான் இஏலேருந்து ட்ரிப்ளிகேன் போயிட்டுருக்கேங்க. இப்போ நீங்கள் பார்க்கறதா இந்த ராயப்பேட்டாவில் இருக்கிற எக்ஸ்பிரஸ் அவென்யூ. இப்போது ராயப்பேட்டா மணிகுண்ட்லேருந்து நான் ரைட்டு கட் பண்ணிட்டேங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்கறதா உட்லண்ட்ஸ் தியேட்டரு. எக்ஸ்பிரஸ் அவென்யூலேருந்து ரைட்டு கட் பண்ணி ராயப்பேட்டாலேருந்து லெஃப்ட்டு கட் பண்ணி இப்போ நான் இந்த ட்ரிப்ளிகேனுக்குள்ளே போயிட்டுருக்கேங்க. இங்கே நிறைய street food அவைலபிளாக இருக்குது. இந்த இஃப்தார் நோன்பு ஆறு மணிக்கு நோன்பு திறப்பாங்க. அதுக்கு முன்னாடி இங்கே என்னெல்லாம் அவைலபிளாக இருக்குன்றதை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது ஒரு ஸ்ட்ரீட் வாக்குன்னு கூட சொல்லலாம். பட் இதே ஸ்ட்ரீட்டில் உங்களுக்கு பக்கத்தில் என்னென்னலாம் ஃபுட்ஸ் அவைலபிளாக இருக்குன்றதை அப்படியே நம்ம பார்த்துட்டே வரலாம் வாங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த இஃப்தாருக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஆறு மணிக்கு நோன்பு திறக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. டைம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆறு ஆறரைக்குள்ளே இருக்கிற ஸ்நாக்ஸ் எல்லாமே ஃபினிஷ் பண்ணிடுவாங்க. இப்போ நான் இருக்க இந்த ஸ்ட்ரீட் நேம் என்னது?
Natarajan Road, Peters Road.
இப்போ நான் வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா பிரிட்ஜுக்கு முன்னாடி இருக்கிற Peters Road தாங்க. உள்ளே வரும்பொழுதே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு சார்மினார் பிரியாணி இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட்டில் தான் நான் இருக்கேன். இப்போ இந்த ஸ்நாக்ஸ் ஃபுட் ஷாப்பில் என்னெல்லாம் இருக்குன்றதை தான் இப்போ இந்த ஓனர் கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அண்ணா வணக்கம்.
அண்ணே வணக்கம், சொல்லுங்கண்ணே.
சொல்லுங்கண்ணா, இந்த இஃப்தாருக்கு ஸ்பெஷல் ஃபுட் ஸ்நாக்ஸ் ஃபுட்டில் என்னெல்லாம் உங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது, எத்தனை மணிலேருந்து கிடைக்கும் அப்படியே நீங்களே சொல்லியிருக்கேன் ஒன் பை ஒன்னா. முதல்ல இங்கே இருக்கிற ஃபுட் என்னன்றதை, அதோட பேர் என்னன்றதை சொல்லியிருக்கேன்.
அண்ணே சிக்கன் சமோசா இருக்குது, சிக்கன் ரோல் இருக்குது, சிக்கன் வடை இருக்குது, darling chicken இருக்குது, nuggets item இருக்குது, சிக்கன் சீஸ் பால் இருக்குது, வித் சமோசா இருக்குது.
ஓகே ஓகே okay okay
நம்மகிட்ட ஈவினிங் போல் சிக்கன் பக்கோடாவும் நம்ம ஈவினிங் போல் அப்படியே கண்டினியூ பண்ணுறோம்.
ஓகே
மார்னிங் வந்து இந்த பிரியாணி ஐட்டம் அந்த மாதிரி போடுறோம். இப்போ இஃப்தார் இருக்கிறதுனால நம்ம ஒரு இந்த மாதிரி ஐட்டம்லாம் போட்டு இது பண்ணிக்கிறோம்.
காலை சூப்பர் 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 sir. Okay, இதில் இது என்னென்ன ப்ரைஸஸ்ல அவைலபிளாக இருக்குன்றதை சொல்ல முடியுமா?
ப்ரைஸ் வந்து ஒன்லி பத்து ரூபா தானே. அதான் நோம்பு மாதம் வெளியே அந்த மாதிரி விற்கிற மாதிரிலாம் நம்ம இடத்துல பத்து ரூபா.
ஓகே ஓகே,
சிக்கன் ரோல் மட்டும் இருபத்தஞ்சி ரூபா, சிக்கன் வடை பத்து ரூபா, டார்லிங் சிக்கன் மட்டும் அஞ்சு பீஸ் எழுபது ரூபான்னு. அருமையாக இருக்கும். அது சிக்கன் நக்கெட்ஸ் இருக்குது. சிக்கன் ஆமாம் டார்லிங் நல்லா இருக்கும்.
இது கார்லிக் சிக்கனுங்களா இது? Super super. Okay,
இது நம்மளுக்கு வந்து நெகட்ஸு அதான் சாஃப்டாக நல்லா சூப்பராக இருக்கும். அது ten rupees buy one, each ten rupees.
Each ten rupees.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ஓகே, ரைட்ண்ணே.
இது வந்து நம்மளோட ஓன் ப்ராடக்ட் சார். இது
சிக்கன் வடை, சிக்கன் வடை
இது என்ன சிக்கன்
சிக்கன் வடை நாங்கள் ரெடி
ஓன் ப்ராடக்ட்.
இது இவரே ரெடி பண்ணுறது.
நாங்கள் ரெடி.
ஸோ வந்து இவரோட ஓன் ப்ராடக்ட்.
ஓகேண்ணா ஓகேண்ணே, சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணே.
Each டென் ருபீஸ் தான்.
ரைட்ண்ணே. உங்களுக்கு இப்போ இந்த இஃப்தார் டைமில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸு உங்கள் கடைக்கு வந்தால் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் அவைலபிளாக இருக்கும்?
ஒரு ஒன் சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் ஃபுல்லாக இருக்கும்.
அண்ணா ஒரு சிக்ஸ் தேர்ட்டி ஃபுல்லு
Four to six thirty.
Four.
அதுக்கப்புறம் எதுவுமே not available.
ஓகேண்ணா ஓகேண்ணே, ரைட்ண்ணே, ஓகேண்ணே, தேங்க்யூண்ணே, thank you.
சிக்ஸ் தேர்ட்டி வாங்கண்ணே.
Okay viewers, shop number ஒன்ல என்னென்ன ஃபுட்ஸ் அவைலபிளாக இருக்கும், என்னெல்லாம் கிடைக்குன்றதை நீங்கள் பார்த்துட்டீங்க. சிக்கன் வெரைட்டிஸ்லேயே நிறைய இருக்குது. இன்னும் இந்த ஸ்ட்ரீட்டில் நிறைய ஃபுட் ஷாப் இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம்.
सामने बंद हो गया।
ம் சமோசா இது நோம்புக்கு மட்டும் இல்லை, எப்பயுமே இருக்கும். ஓகே வியூவர்ஸ், ஃபஸ்ட்டு கடையில் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. அவங்களோட சிக்கன் வடை அவங்களே ஓன் மேக் பண்ணுறது. அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஜிஞ்சர் சிக்கன் ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நகட்ஸ், பால்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. இங்கே வரும்போது ட்ரை பண்ணுங்கள். வாங்க அடுத்த கடை என்னன்றதை நம்ம பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது மீனம்பூர் ஹலீம்வாலா. இந்த இஃப்தாரில் பார்த்தீங்கன்னா ஹலீம் வந்து உங்களுக்கு chicken haleem, mutton haleem, cutlet, chicken samosa, mutton samosa, இந்த மாதிரி பல வெரைட்டிஸில் இங்கே ஹலீம்வாலாவில் கிடைக்கும். இப்போ வாங்க ஹலீம்வாலாவில் என்னெல்லாம் இந்த வருஷம் சூப்பராக இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். மீனம்பூர் ஹலீம்வாலா உண்மையிலேயே ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதுலேயும் ஸ்பெஷலாக சொல்லணும்னா கட்லெட் அண்ட் இந்த ஹலீம். ஹலீமில் சிக்கன் ஹலீமும் இங்கே அவைலபிளாக இருக்குது. அதே நேரத்தில் மட்டன் ஹலீமும் அவைலபிளாக தாங்க இருக்குது. ஒரு ஹலீம் சாப்பிட்டா கூட வயிறு சும்மா திம்முன்னு சூப்பராக இருக்குங்க. இந்த ஹலீம் போட்டுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ஆனியனை லைட்டாக தூவி விடுவாங்க. உண்மையிலேயே சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போது அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது தான் ஐஸ் ஹவுஸ் மசூதி. இதுலேருந்து லெஃப்ட் கட் பண்ணி தாங்க இப்போ நான் போயிட்டுருக்கேன். கிட்டத்தட்ட ட்ரிப்ளிகேன் பள்ளிவாசல் கிட்ட தான் போயிட்டுருக்கேன். நம்ம இந்த இஃப்தார் ஸ்பெஷலில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஃபுட் எல்லாமே தாங்க பார்க்க போகிறோம். அடுத்த இதில் உங்களுக்கு அதை விட ஒரு படி மேலே வந்து கிரில் சிக்கன், ஷவர்மா, டிக்கா, தந்தூரி இதை பற்றின ஒரு சூப்பர் வீடியோவை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம பள்ளிவாசல் முன்னாடி இருக்கிற ஸ்நாக்ஸ் ஷாப்பை பார்க்கலாம். நான் இப்போ நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா ட்ரிப்ளிகேன் பள்ளிவாசலுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்ல தாங்க இருக்கேன். இங்கே நம்ம தள்ளுவண்டி ஷாப்பில் நோம்பு கஞ்சி அவைலபிளாக இருக்குது. நோம்பு கஞ்சி மட்டுமே இல்லை, உங்களுக்கு நார்மல் பஜ்ஜி ஆகட்டும், மட்டன் சமோசா, சிக்கன் சமோசா, முட்டை போண்டா, மெதுவடை, நிறைய வெரைட்டி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் இங்கே அவைலபிளாக தான் இருக்குது. இங்கே நான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறது நோம்பு கஞ்சி தான். இப்போ வாங்க பார்க்கலாம்.
ஓகே வியூவர்ஸ், இங்கே பள்ளிவாசல் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோம்பு கஞ்சி, mutton samosa, chicken roll, chicken samosa, மாசி சமோசா எல்லாமே அவைலபிளாக தான் இருக்குது. பொதுவாகவே இந்த நோம்பு டைமில் கிடைக்கிற இந்த கஞ்சி வந்து ரொம்பவே ஹெல்த்தியானதுன்னே சொல்லலாம். ஏன்னா காலையிலேருந்து அவங்க சாப்பிடாம இருப்பாங்க. இந்த கஞ்சியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் நைட்டு வரைக்குமே அவங்களுக்கு ஹெல்த்திஃபுல்லாக தான் இருக்கும். எனக்கும் ரொம்பவே பிடிக்குங்க. சூப்பராக இருக்குங்க நோம்பு கஞ்சி. ஒரு மட்டன் சூப்பு அந்த ஒரு டேஸ்ட் இருக்குது இதில். சும்மா ஒரு கிளாஸ் குடித்தாலும் அந்த மாதிரி இருக்குது. ஓகே வியூவர்ஸ், அடுத்ததாக இப்போ நான் ட்ரை பண்ண போகிறது மட்டன் சமோசா. நல்லா இருக்குங்க, நல்லா கிறிஸ்பியாக இருக்கு. இப்போ அடுத்ததாக நான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறது மாசி சமோசா. மாசி சமோசா எப்படி இருக்குன்றதை நீங்களே பாருங்கள். மாசி மீன் கருவாடு தாங்க இந்த சமோசாவாக இருக்குது. மாசி மீன் அந்த பொடி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. நான் லாஸ்ட் டைம் சாப்பிடும்போது கூட எனக்கு இந்த ஃப்ளேவர் கிடைக்கலிங்க. மஸ்ட்டு நீங்கள் இந்த பள்ளிவாசல் ஆப்போசிட்டில் இருக்கிற கடையில் நோம்பு கஞ்சியும் இந்த மாசி சமோசாவும் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கு. நெக்ஸ்ட்டு நான் டேஸ்ட் பண்ண போகிறது மாசி முடிஞ்சிச்சு, மட்டன் முடிஞ்சிருச்சு. Next chicken. உண்மையிலேயே சாப்பிட்றதுக்கு உண்மையிலேயே ஒர்த்துங்க. ட்ரிப்ளிகேன் பள்ளிவாசல் ஆப்போசிட்லேயே இருக்கிற தள்ளுவண்டி கடையில் தாங்க நான் இருக்கேன். இந்த இடத்துல ஃபுட்டு ரொம்பவே குவாலிட்டியாக இருக்குது. நோம்பு கஞ்சியெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. கிட்டத்தட்ட அதில் மட்டன் சூப்பு, சிக்கன் சூப்பு நீங்கள் சாப்பிடும்போது என்ன ஃபீல் உங்களுக்கு கிடைக்குமோ அந்த ஃபீல் வந்து உங்களுக்கு இந்த ஷாப்பில் சாப்பிடும்போது கிடைக்குங்க.
அவரு கூட
இப்போ நம்ம கூடவே இருக்காரு பாய். பாய் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பாய், உங்கள் கடையில் என்னெல்லாம் அவைலபிளாக இருக்குது, எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் கிடைக்கும்?
நாங்கள் வந்து ஒரு மூன்றரை மணிக்கு வந்துடுவோம். மூன்றரை மணிக்கு வந்துட்டோம்னா மூன்றரை மணிக்கு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இங்கே சூடாகவே கொடுப்போம். சூடாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் ரோல், சிக்கன் சமோசாலாம் நம்மளோட ஃபேவரேட் ஐட்டம்.
ஓகே,
இதில் மாசி சமோசா, கறி சமோசா இன்னும் ஃபேவரேட். நம்ம மதுராம்பட்டினம், காயல்பட்டினம் ஆளுங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
கண்டிப்பா
அதோட வந்து இங்கே உள்ள ஆளுங்களும் இது ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. நோம்பு கஞ்சி அதோட ஸ்பெஷல். நோம்பு நோம்பு கஞ்சி
சூப்பராக இருக்கு பாய். நான் சாப்பிட்டதுல உண்மையிலேயே சொல்கிறேன், நானும் நிறைய இடத்துல சாப்பிட்ருக்கேன். உங்க நோம்பு கஞ்சி உண்மையிலே
எங்கள் நோம்பு கஞ்சி இப்போ தான் நாங்கள் இங்கே போன வருஷம் போட்டிருக்கோம், அடுத்த இந்த வருஷம் போட்டிருக்கோம். இந்த வருஷமும் மக்கள்கிட்ட ரொம்ப வரவேற்பு இருக்குது.
சூப்பராக இருக்கு.
இருந்தாலும் நாங்கள் சும்மா சிம்பிளாகவே ஆரம்பித்து சிம்பிளாக முடித்து எல்லாருக்கும் நல்ல விதமாக நல்ல ஒரு குவாலிட்டியாக கொடுக்கணும், குறைஞ்ச ரேட்டில் கொடுக்கணுன்ட்டு நாங்கள் கொடுக்குறோம்.
அடுத்ததா அடிக்கிற வெயிலுக்கு இப்போ நீங்க பார்க்கறது ஒரு சின்ன ஜூஸ் ஷாப் தான். ஓகே வியூவர்ஸ், இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விதமான ஜூஸ் அவைலபிளாக தான் இருக்குது. அதுலேயும் பாதாம், பிஸ்தா, நன்னாரி சர்பத் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. நிறைய மூவிங்லேயே தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடல் பாசி. இது ஒரு ஸ்வீட்டுங்க. இதில் நிறைய ஃப்ளேவர் இருக்குது. இதில் பிஸ்தா, பாதாம் அண்ட் ரோஸ் மில்க்கு, அது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ளேவரில் இதுலேயும் இருக்குது. இப்போ நான் வாங்கியிருக்கிறது பார்த்தீங்கன்னா பிஸ்தால ஒரு சூப்பரான கடல் பாசி ஸ்வீட்டுங்க. இது எப்படி இருக்குன்றதை இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொன்றத்தை நம்ம டேஸ்ட் பண்ணிகிட்டே வரோம். இந்த வருஷம் இது எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம்.
ஏன் அப்படி கை உதறுது?
ஏ வாவ்டா! இதோட ரேட் பார்த்தீங்கன்னா thirty rupees. Okay viewers, Triplicane street food இந்த வீடியோவை நான் இதோட ஃபினிஷ் பண்ணுறேன். நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.